வணக்கம். Ug tamil lesson. அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது இலக்கணம்ல செமஸ்டர் 1ல யாப்பெருங்கலக்காரிகையை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த யாப்பெரும் கலக்காரிகை அப்படிங்கிறது தமிழ் இலக்கண நூல்ல ரொம்ப பழமையான நூலா இருக்கிற தொல்காப்பியத்துல பொருளதிகாரத்துல யாப்பிலக்கணம் அப்படிங்கிறத கூறியிருக்காங்க இல்லையா? அதை தொடர்ந்து எழுதப்பட்ட ஒரு நூல் தான் யாப்பெருங்கலக்காரிகை அப்படிங்கிறது. இந்த நூலினுடைய பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யாப்பு அப்படின்னா செய்யுள், அருங்கலம் அப்படின்னா அணிகலன், காரிகை அப்படின்னா பெண் அப்படின்னு பொருள்படுது. அப்போ இதுக்கு என்ன பொருள் சொல்லலாம் அப்படின்னா அதை ரெண்டு வகையில சொல்லலாம். யாப்பு என்னும் பெண்ணுக்கு அணிகலன்களாக சூட்டப்பட்டது அப்படின்னு இதை பொருளை சொல்லலாம். இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா தமிழ் அப்படிங்கிற பெண்ணுக்கு சூட்டப்பெற்ற யாப்பு என்ற அணிகலன் அப்படின்னு இதுக்கு சொல்லலாம். எனவே இந்த யாப்பெருங்கலக்காரிகை அப்படிங்கிறதுக்கு ரெண்டு பெயரை சொல்லலாம். இப்ப இந்த நூலினுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த யாப்பெருங்கலம், யாப்பெருங்கலக்காரிகை அப்படிங்கிற இந்த இரு நூல்களையும் இயற்றியவர் அமிர்த சாகரர். இவர் சமண சமயத்தை சார்ந்தவராக இருக்கின்றார். அடுத்தது இந்த நூலினுடைய காலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிபி 10ஆம் நூற்றாண்டு தான் அமிர்த சாகரருடைய காலமாக இருக்கின்றது. யாப்பெருங்கலக்காரிகை அப்படிங்கிற இந்த நூல் எந்த வகையில் எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது. இதுல எழுதப்பட்டிருக்கின்ற யாப்பு அப்படிங்கிற இந்த கட்டளை கலித்துறை அப்படிங்கிற யாப்புனால இது எழுதப்பட்டது. அதாவது கட்டளை கலித்துறையால எழுதப்பட்டது ரெண்டு நூல்கள். ஒண்ணு என்ன அப்படின்னா யாப்பெருங்கலக்காரிகை, இன்னொன்னு என்ன நூல் அப்படின்னா 11ஆம் நூற்றாண்டை சார்ந்த வீர சோழியம் அப்படிங்கிற நூலாகும். இந்த நூலினுடைய அமைப்பு எந்த வகையில இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்று பாத்தீங்கன்னா உருபியல், இரண்டு செய்யுளியல், மூன்று ஒழிபியல் அப்படிங்கிறது. உருபியல்ல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றது, அந்த செய்யுளினுடைய உறுப்புகள் என்னென்ன அப்படின்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை, இந்த இலக்கணங்களானது கூறுவதாக அமைந்திருக்கின்றது. செய்யுளியல் அப்படின்னு சொல்லும் போது இதுல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா பாவகைகள், பாவினங்கள், அவற்றுக்குரிய ஓசைகள், இதெல்லாம் விளக்குறது தான் செய்யுளியலாக இருக்கின்றது. அடுத்த இயல் பாத்தீங்கன்னா ஒழிபியல் அப்படிங்கிறது. இந்த ஒழிபியல்ல என்னெல்லாம் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மூன்றாவது இயலா இருக்கிற ஒழிபியல்ல முதல் இரண்டு இயல்ல சொல்லப்படாத யாப்பிலக்கண செய்திகள் எல்லாம் சொல்வதாக இருப்பதுதான் இந்த ஒழிபியல் ஆகும். இப்ப யாப்பெருங்கலக்காரிகையை நம்ம எந்த அடிப்படையில எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல நூற்பெயர், நூலாசிரியர், நூலின் காலம், நூலினுடைய யாப்பு, நூலினுடைய அமைப்பு. அந்த நூலினுடைய அமைப்பு மூன்று வகையில இருந்தது: உருபியல், செய்யுளியல், ஒழிபியல். இந்த அடிப்படையில தான் நம்ம யாப்பெருங்கலக்காரிகையை பார்த்தோம். யாப்பெருங்கலக்காரிகையில எப்படி வினா கேட்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறுவினா யாப்பெருங்கலக்காரிகை குறிப்பு எழுதுகன்னு கேட்கலாம். பெருவினா பாத்தீங்கன்னா யாப்பெருங்கலக்காரிகையின் சிறப்புகளை விவரித்து எழுதுக அப்படின்னு கேட்கலாம். நன்றி.